Tamil Nadu teacher eligibility test TET இயல் 5ல் ஆக்கப்பெயர்கள் இலக்கணம் அதான் பார்க்க போகிறோம். 11ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து பார்க்க போகிறோம். அடையாறு பாலத்தின் சுவற்றில் எழுதாதீர்கள் இவ்வரியில் உள்ள சொற்பிழைகளின் திருத்தம். இது பார்த்தீங்கன்னா அடையாற்று பாலத்தின் சுவரில் எழுதாதீர்கள் அப்படின்றது தான் சரியானது. சுவரில், இது பார்த்துக்கோங்க, சுவரில் வரணும். ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லை தேர்க. ஆசிரியர் அப்படின்றது ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லு. பின்னாடி நம்ம என்னென்னு பார்க்கலாம். உடைமை பொருளில் வந்த ஆக்கப்பெயர் எது? வீட்டுக்காரன். உறவு பொருளில் வந்த ஆக்கப்பெயருக்கு சான்று உறவுக்காரர். தொழில் பொருளில் வந்த ஆக்கப்பெயர் தையல்காரன். புதிதாக ஆக்கப்படும் சொல்லுக்கு டேஸ் என பெயர். ஆக்கப்பெயர். கடைநிலை பணி புரிவோரை குறிக்கும் ஆக்கப்பெயர் விகுதி ஆள். உயர்நிலை பணிபுரிவோரை குறிக்கும் ஆக்கப்பெயர் ஆளர். இருபால் பொது பெயர்களை குறிக்கும் ஆக்கப்பெயர்கள் ஆளி. ஆக்கப்பெயர்களில் தனிச்சிறப்புடையவை. விகுதிகள் பாருங்க. பெயர் அல்லது வினைச்சொற்களுடன் விகுதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்கள் ஆக்கப்பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தமிழில் குறிக்கக்கூடிய அந்த ஆக்கப்பெயர்கள் விகுதிகள் என்னென்னு பாருங்க. காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர், மானம். மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி கிடையாது. பூ விற்கும் பெண் வந்து பூக்காரி. நெசவு செய்பவரை நெசவாளி அல்லது நெசவாளர். உழைப்பவரை பார்த்தீங்கன்னா உழைப்பாளி அல்லது உழைப்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது இப்போ வழக்கில் இருக்கக்கூடிய ஆக்கப்பெயர்கள். வண்டிக்காரன், சினிமாக்காரன், மாட்டுக்காரன், வீட்டுக்காரன், ஆட்டோக்காரன் எல்லாமே பார்த்தீங்கன்னா காரன் அப்படின்ற விகுதி சேர்க்கப்பட்ட ஆக்கப்பெயர்கள் தான். வீடு குடல்காரன், வீட்டுக்காரன், அது உடைமை. அந்த வீடு அவனுக்கு சொந்தம், அதனால அது உடைமை ஆக்கப்பெயர். தமிழ்நாடு குடல்காரி, தமிழ்நாட்டுக்காரி, அது உரிமை. நான் தமிழ்நாட்டில் வசிக்கிறது என்னுடைய உரிமை. உறவு குடல்காரர், உறவுக்காரர், அவர் உறவுக்காரர், உறவு இருக்கிறதுனால உறவுக்காரர். தோட்டம் குடல்காரர், தோட்டக்காரர். தொழில், அது வந்து தொழில் செய்யறதுனால தோட்டக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தொழில் பெயர் விகுதி பாருங்க. சி ஆட்சி, அது ஒரு தொழில். ஆட்சி செய்யறது ஒரு தொழில். ஸோ அது ஆக்கப்பெயர் ஆட்சியாளர். அல்லு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தொழில் செய்ய பெயர் என்ன அப்படின்னா செயல். சே எல் அல் செயல். ஸோ செயலாளர், செயல்படுத்துகிற ஒரு செயலாளர். தீ வந்து செய்தி, ஸோ செய்தியாளர். மதி இறக்குமதி, இறக்குமதியாளர். வை பார்வை, பார்வையாளர். ஊ வந்து தேர்வு, தேர்வாளர். பூ அழைப்பு, அழைப்பாளர். பெயருடன் சேரும் விகுதிகள் பாருங்க. காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர், இதெல்லாம் பெயரோடு சேரக்கூடிய விகுதிகள். மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி கிடையாது. பெயர் கூட்டல் விகுதி ஆக்கப்பெயர்.
வண்டி குட்டல்காரன் வண்டிக்காரன், சமையல் குட்டல்காரர் சமையல்காரர், வேலை குட்டல்காரி வேலைக்காரி, பனி குட்டல் ஆள் பணியாள், ஆணை குட்டல் ஆளர் ஆணையாளர், குற்றம் குட்டு ஆளி குற்றவாளி, விண்ணப்பம் குட்டல் தாரர் விண்ணப்பதாரர், உதவி குட்டல் ஆளர் உதவியாளர், காப்பு குட்டல் ஆளர் காப்பாளர், மேல் குட்டல் ஆளர் மேலாளர், கண்காணிப்பு குட்டல் ஆளர் கண்காணிப்பாளர், தயாரிப்பு குட்டல் ஆளர் தயாரிப்பாளர். ஆளி பாருங்க, நெசவு குட்டல் ஆளி நெசவாளி, முதல் குட்டல் ஆளி முதலாளி, தொழில் குட்டல் ஆளி தொழிலாளி, பயன் குட்டல் ஆளி பயனாளி, கூட்டு குட்டல் ஆளி கூட்டாளி. ஸோ வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதியில் இருக்குது. வினை அடியுடன் மானம் என்னும் விகுதி சேர்ந்து புதிய சொற்கள் உருவாயின. அடை குட்டல் மானம் அடைமானம், கட்டு குட்டல் மானம் கட்டுமானம், தேய் குட்டல் மானம் தேய்மானம். பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள் பாருங்க. அச்சு குட்டல் அகம் அச்சகம். வினையுடன் சேர்ந்து வரும் விகுதி பார்த்தீங்கன்னாக்க பயில் கூட்டல் அகம் பயிலகம். பயில் அப்படின்றது வினை, அது கூட அகம்ன்றது சேர்ந்தா பயிலகம். அவ்வளோதான். ஆக்கப்பெயர் எது கேட்டாலும் நீங்கள் எழுதிடலாம். என்ன ஆக்கப்பெயர், இதில் இருக்கக்கூடிய ஆக்கப்பெயர் என்ன? உதாரணத்துக்கு அடமானம், இதில் இருக்கக்கூடிய ஆக்கப்பெயர் என்னன்னு, இந்த ஆக்கப்பெயரில் இருக்கக்கூடிய விகுதி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. மானம்ன்றது விகுதி, அதை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். அப்புறம் ஆண்பாலுக்கு குறிக்கக்கூடிய ஆக்கப்பெயர் என்ன, பெண்பாலுக்கு குறிக்கக்கூடிய ஆக்கப்பெயர் என்ன, பலர்பாலுக்கு குறிக்கக்கூடிய ஆக்கப்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது என்னன்னு பார்த்துக்கோங்க. தொழிற்பெயர், தொழிற்பெயரோட ஆக்கப்பெயர், தொழில் விகுதி சேர்ந்து ஆக்கப்பெயர் வருது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா உடைமை, உரிமை, உறவு, தொழில், இதில் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கலாம். எது உடைமை, எது உரிமை, எது உறவு, எது தொழில் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசியல் பெறுவது லட்சியம் அடைந்தே தீர்வோம். நன்றி.